Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி ஐந்தாம் நாள் கொலுவுக்கு பிரசாதம் புளியோதரை பண்ண போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: வரமிளகா, அது ஒரு 8 எண்ணம் எடுத்துக்கலாம். பெரிய மிளகாவாக இருக்குது, அதில் ஒரு 8. வேர்க்கடலை ஒரு அரை கப்பு எடுத்துக்கிடுவோம். விதமல்லி ஒரு ஸ்பூன், எள் 2 ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், புளி நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஒரு 100 புளி எடுத்துக்கலாம். புளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, உளுந்து, கடலைப்பருப்பு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம வறுக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா, விதமல்லி, எள், வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு தனித்தனியாக வறுத்து எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தனியாக வச்சுக்கிடுவோம். அப்புறமா அந்த வேர்க்கடலையை அதில் வறுத்து அதையும் தனியாக என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா எண்ணெய் கடாயில் எண்ணெயை ஊற்றி, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி அதில் என்ன செஞ்சுக்கலாம், வேர்க்கடலையும் கடலை பருப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி வறுத்து அதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். இது கடைசியில் தான் போடணும். முதலே போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடலையும் பருப்பும் ஒரு மாதிரி ஊறின மாதிரி இருக்கும், அந்த நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் கடைசியில் தான் இதை போடுவேன். கடுகு, கருவேப்பிலை, உளுந்து, பெருங்காயம், வரமிளகா கொஞ்சம் பொடி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சது, கிள்ளி வச்சது, அது கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்து அந்த உளுந்து நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு அந்த இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றி நல்லா கிளறணும். கிளறி நல்லா கொதிக்க விடணும். அந்த புளித்தண்ணி நல்லா கொதித்து, புளித்தண்ணி வந்து பொதுவாகவே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 5 to 10 நிமிஷம் கொதிச்சாதான் அந்த பச்சைத்தன்மை அந்த ஸ்மெல் போகும் அப்படிம்பாங்க. ஸோ அந்தளவுக்கு கொதித்து அது இறுகி வர்ற அந்த சமயத்தில் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியை அதில் போட்டு அது கூடவே இந்த வேர்க்கடலையும் பருப்பும் வறுத்து வச்சுருக்கிறதையும் அது கூட போட்டு நல்லா கிளறி உப்பும் போட்டு கிளறி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா புளியோதரைக்கான மசாலா புளியோதரை ரெடி. இனிமேல் சாதத்தை தனியாக வேக வச்சு அதை எடுத்து வச்சுட்டு அதை கொஞ்சம் ஒரு ட்ரேயில் கொஞ்சம் லேசாக அந்த சாதம் ஆறுற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை என்ன செஞ்சுக்கலாம், புளியோதரைக்குள்ளே இந்த இதை கலவையை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறணும். அந்த கிளறும் போதே கொஞ்சம் சூடான எண்ணெயை அதில் ஊற்றி நம்ம கிளறணும் அப்படின்னா நமக்கு அந்த உதிரி உதிரியாக ஒட்டாமல் நல்லா புளியோதரை நல்லா வரும். புளியோதரை ரெடி. Thank you for வாட்சிங்.